வீட்டுக்குள்ளே காலையில் ஒரு சம்பவம் நடந்தது. என்ன சம்பவம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் ஒரு லைக் ஒன்று போட்டுருங்க. அப்போ தான் நாலு பேருக்கு இந்த வீடியோ வந்து போய் சேரும். என்ன சம்பவம் நடந்தது அப்படின்னா ரொம்ப சுவாரஸ்யமான விஷயங்க. அப்படி என்ன நடந்தது அப்படின்னா, காலையில் நம்ம அரோராவும் நம்ம விக்கல்ஸ் விக்ரமும் உட்காந்து வந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ அப்படி வந்து பேசிட்டு இருக்கும்போது அப்போ வந்து எந்த ஒரு விஷயத்தை பற்றி வந்து பேசுனாங்க அப்படின்னா, யார் டைட்டில் அடிப்பாங்கன்னு சொல்லிட்டு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு விக்கல்ஸ் விக்ரமும் அரோராவும் மாற்றி மாற்றி வந்து பேசிக்கும் போது அந்த இடத்துல நம்ம விக்கல்ஸ் விக்ரம் வந்து யாரை சொல்கிறாங்க அப்படின்னா, எனக்கு தெரிஞ்சு சபரி வந்து அடிச்சிருவான் அப்படின்ற மாதிரி வந்து தோணுது. ஏன் அப்படின்னா சபரி வந்து ஒரு நல்லது ஒரு கேரக்டராக வந்திருக்கான். சாண்ட்ரா விஷயத்தில் அன்னைக்கு அந்த கார்லேருந்து அவன் வந்து இறங்கி வந்தப்பவே ஓரளவுக்கு வந்து அந்த டிடிஎஃப் அப்படின்னு அதை வந்து அவன் எக்ஸ்பெக்ட் பண்ணாமல் வெளியில் வந்ததுனாலே அவன் மேலே வந்து நல்லது ஒரு ஒப்பீனியன் வந்து மக்கள்கிட்ட வந்து இருக்கும். கண்டிப்பாக சபரி வந்து வின்னர் ஆவதற்கான ஒரு வாய்ப்பு வந்திருக்கு. அதே மாதிரி பார்த்தோம் அப்படின்னா இன்னொரு வாய்ப்பு நம்ம சாண்ட்ராவுக்கும் வந்து இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு விக்கல்ஸ் விக்ரம் வந்து சொல்கிறாரு. கேட்கும் போதே வந்து எனக்கு வந்து சிரிப்பு தான் வந்துச்சு. எப்பட்றா நீ எப்பட்றா இப்படி பேசுகிற, டே எவ்வளோடா சாண்ட்ரா கிட்ட காசு வாங்கின, ஒருவேளை பிஆர் டீம் நீ தானோ அப்படின்ற மாதிரி தான் எனக்கு வந்து சொல்ல தோணுது. இந்த பக்கம் பார்த்தோம் அப்படின்னா நம்ம அரோரா இருக்கலாம், பட் என்ன அப்படின்னா என்னோட கணிப்புப்படி சபரி தான் வருவார்னு வந்து தோணுதுன்னு சொல்லிட்டு நம்ம அக்காவும் பார்த்தீங்கன்னா சபரி சபரின்னே வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் இந்த இடத்துல வந்து நம்ம இவங்க ஒரு ட்விஸ்ட் வைக்கிறாங்க. யார் அப்படின்னா நம்ம அரோரா அக்கா வந்து ஒரு ட்விஸ்ட் வைக்கிறாங்க. ஒருவேளை குறுக்கு வந்த கௌசிக் மாதிரி கானா வினோத்துக்கு வந்து வின் பண்ணுறான்னா அதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லைங்க, அவெல்லாம் வந்து ஜெயிக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விக்ரமும் அரோராவும் பார்த்தீங்கன்னா மாறி மாறி வந்து கலாச்சி பயங்கரமாக வந்து சிரிச்சிட்டு இருக்காங்க. மக்களே தெரியல அவங்களுக்கு வந்து என்ன சம்பவம் உள்ள நடக்குது, வெளியில எந்த மாதிரி வந்து மக்களுக்கு வந்து போய் சேருது, யார் வந்து ஃபைனலிஸ்ட் ஆவாங்க, யார் வந்து டைட்டில் அடிப்பாங்கன்னு சொல்லிட்டு சத்தியமாக வந்து இவங்களுக்கு தெரியல. எனக்கு தெரிஞ்சு போகிற போக பார்த்தா ஏதோ சம்பவங்கள் வந்து மாற்றி நடந்துருமோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டவுட்டாக இருக்கு. நம்ம விஜய் சேதுபதி நேற்று வந்து ஹோஸ்ட் பண்ணும்போதே அப்போ வந்து ஒரு விஷயத்த வந்து சொல்லிட்டு போனார். கானா வினோத் உங்களுக்கான சிம்மாசனம், உங்களுக்கான சிம்மாசனம், அந்த இடத்த வேற யாராலையும் வந்து எடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டு கோடு வேடு மாதிரி வந்து சொல்லிட்டு போனாரு. அவர் என்ன நினைச்சாரோ எது நினைச்சாரோ தெரியல, ஆனால் எனக்கு வந்து இப்படிதான் தோணுச்சு. என்ன தோணுச்சு அப்படின்னா, கானா வினோத்தை இங்கே பாரு, அந்த ஊரில் இருக்கிற பீஸுகள்லேயே உருப்படியான ஒரே ஒரு நல்ல பீஸு நீ தான், உனக்கு தான் வந்து மக்கள் வந்து அதிகமாக ஓட்டு போடுறாங்க, நீ அவசரப்பட்டுக்கிற பணப்பொட்டி தூக்கின்னு வந்துடாத, சிம்மாசனமே உனக்காக தான் வெயிட் பண்ணுது, அவசரப்பட்டு தூக்கின்னு வந்த அப்படின்னா அவள் தான் பார்த்துக்க, நீ தான் வந்து ஆபத்தில் மாட்டிக்குவ, உனக்கான சிம்மாசனம் இருக்குதுன்னு சொல்லிட்டு அவர் வந்து சொல்லிட்டு போன மாதிரி தான் எனக்கு வந்து தோணுது. ஒருவேளை நம்ம கானா வினோத்தை மட்டும் போயிட்டு அந்த பணப்பொட்டி ஏதாவது தூக்கிட்டு வந்த வரைக்கும் லாபம்னா அப்படின்னு சொல்லிட்டு வெளியில போயிட்டார் அப்படின்னா இவரை வர பெரிய முட்டாள் வந்து யாருமே வந்து இருக்க மாட்டாங்க. அதே மாதிரி அந்த இடத்துல அந்த ஆர்டர், அந்த டைட்டில் ஆர்டர் அப்படின்றது மாறி போயிடும். இது ரெண்டாவது பிளேஸ்ல இப்போ இருக்கக்கூடிய நிலைமையில அப்படின்னு பார்க்கும்போது திவ்யா தான் வந்திருக்காங்க. ஸோ அவங்க வந்து டைட்டில் போயிடுவாங்க. மூணாவது இடத்துல பார்த்தீங்கன்னா இவங்க யாரு, விக்ரமும் வரமாட்டான், சாண்ட்ராவும் அரோராகரா வந்துருவாளோன்னு சொல்லிட்டு எனக்கு வந்து உள்ளுக்குள்ள வந்து அப்படியே வருத்தமாக இருக்குது. என்னடா இது, நம்ம நினைக்கிறவங்களாம் வரமாட்டேங்கிறாங்க, நினைக்காத சனியனுங்களாம் வந்து அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு வந்து தோணுது. ஒருவேளை பார்வதி இருந்திருந்தாங்க அப்படின்னா டஃப் கொடுத்துருப்பாங்க. எனக்கு தெரிஞ்சு இந்த சண்டை மட்டும் இல்லை, அந்த கார் சண்டை மட்டும் இல்லைன்னா ரன்னருக்கு தான் வந்து வாய்ப்புகள் அதிகமாக தான். டைட்டில் வின்னருக்கு வாய்ப்புகள் குறைவாக இருந்தாலுமே ரன்னருக்கான வாய்ப்புகள் வந்து ரொம்பவே வந்து அதிகமாகவே இருந்தது பார்வதிக்கு. ஸோ அந்த இடத்துல பார்வதியே கொஞ்சம் வந்து வார்னிங் பண்ணி கொஞ்சம் வந்து உள்ளே வச்சுருந்தாங்க அப்படின்னா பயங்கரமான டஃப்பான மேட்சாக தான் வந்து இருந்திருக்கும். பட் அவங்களுடைய பேட்லுக்கு இந்த மாதிரி வந்து பேசி உதச்சி அது அது அவங்கள அவங்களே வந்து அழிச்சிட்டு போன மாதிரி தான் வந்து வெளியில் போயிட்டாங்க. பட் எனக்கு தெரிஞ்சு வினோத்துக்கும் அடுத்து பார்த்தோம் அப்படின்னா திவ்யாவுக்கு வந்து ரன்னர் வருவதற்கான வாய்ப்புகள் வந்து அதிகமாக இருக்குது. பட் இந்த இடத்துல ஏதோ இவங்க ஏதோ நினைக்கிறாங்க கானா வினோத்லாம் வந்து ஒரு ஆளே இல்லை, கானா வினோத்லாம் வந்து அப்படின்ற மாதிரி ஒரு ஏளனமாக பார்த்தீங்கன்னா இவங்க ரெண்டு பேரும் வந்து பேசுறது பார்க்கும்போது தான் நம்மளுக்கு வந்து ஆத்திரங்கள் வருது, ஆத்திரம் ஆத்திரமாக வந்து வருது. இந்த பக்கம் பார்த்தோம் அப்படின்னா விக்கல்ஸ் விக்ரம் என்னத்தை என்னத்தை தான் வந்து சாண்ட்ரா கிட்ட பார்த்தாலும் தெரியல. சாண்ட்ரா வந்து அவ்வளோ பெரிய பாசம் மழையை என்ன பொழிஞ்சிட்டாரா என்னன்னு தெரியல. கண்ணு குட்டி அப்படின்னு சொல்லிட்டு வந்து மடியில இருக்கிற போட்டு தாலாட்டு பாடி வந்து பால் விட்டாரான்னு தெரியல, சின்ன குழந்தைங்களுக்கு ஊட்டுற மாதிரி. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா சாண்ட்ரா சாண்ட்ரா சாண்ட்ரான்னு சொல்லிட்டு சாண்ட்ரா மேலேயே வந்து பாசம் மழையை வந்து நம்ம ஆள் வந்து பொழிஞ்சிட்டே இருக்குது. சாண்ட்ரா வந்து கப்படுது எப்பட்றா நேற்று வந்து ரெட் கார்டு கொடுத்தாங்க அப்படின்னா என்ன சாண்ட்ரா மேலே வந்து பாசம் இருந்ததுன்னா ரெட் கார்டு கொடுத்தாங்க, சாண்ட்ரா சொல்லிட்டாங்க அதனால சொல்லிட்டு வந்து ரெட் கார்டு கொடுத்துட்டாரா, இல்லை சாண்ட்ரா வந்து நம்ம ரிலேஷனு நம்ம ஃப்ரெண்டோட ஒய்ஃப் அப்படின்னு சொல்லிட்டு என்ன கப்பு தூக்கி வந்து கொடுத்துருவா விஜய் சேதுபதி. மக்கள் ஓட்டு இருக்குடா, மக்கள் ஓட்டு இருக்கு. ரெட் கார்டு கொடுத்தது காரணம் என்னன்னா அவன் பேசின வார்த்தைகள் காமம் பண்ணாமல் தான் குழந்தை பெத்தியான்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தை சொன்னதுனால தான் அந்த இடத்துல வந்து பயங்கரமாக வந்து டென்ஷன் ஆகி தான் வந்து ரெட் கார்டு கொடுத்தாங்க. அந்த வார்த்தைகள் இல்லைன்னா கூட வந்து அவங்க வந்து வீட்டுக்குள்ளே வந்திருப்பாங்க. இது வந்து ஏதோ அவங்க ரிலேஷனு அவங்க ஃப்ரெண்டு அதனால தான் வந்து ரெட் கார்டு கொடுத்தாங்க, கப்பையும் வந்து கொடுத்துருவாங்க அப்படின்ற மாதிரிலாம் வந்து உள்ளுக்குள்ளே நினச்சிருந்தேன்னா வச்சுக்க மாப்பிள்ள நீ தாண்டா பெரிய முட்டாளாக வந்திருப்ப, நீயே பாரு உனக்கு என்ன நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு அப்போ தான் உனக்கு வந்து தெளிவாக தெளிவாக. சாண்ட்ராவெல்லாம் வந்து நெக்ஸ்ட் வீக் ஃபைனல் வீக்குள்ளே வந்து கொண்டு போக மாட்டாங்க. எனக்கு தெரிஞ்சு இந்த வீக் எவிக்ஷன் வந்து சாண்ட்ராவாக இருப்பதற்கான வாய்ப்புகள் வந்து அதிகமாக இருப்பதை போல தான் எனக்கு தோன்றுகிறது. உங்களுக்கு என்ன தோன்றுகிறது என்பதை மறக்காமல் கமாண்டுகளில் போட்டு வைத்து விடவும். நன்றி.